இயேசு செய்த முதலாம் அற்புதம் வந்து கானாவூர் கல்யாணம். சோ அந்த அவர் செஞ்ச அந்த முதலாம் அற்புதத்துல ஒரு அவர் ரெவல்யூஷன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் செய்த அற்புதத்திலே அவர் எதுக்காக மாம்சத்துல வந்தாரு அப்படிங்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்றாரு. அவர் செய்த அற்புதத்திலே அதை காமிக்கிறார் நம்மளுக்கு. யோவான் ரெண்டு யோவான் ரெண்டுல யோவான் ரெண்டு ஒண்ணு, மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது, இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார். ஸோ இந்த வசனத்தை படிக்கும்போது இப்போ ரீசெண்டா நிறைய விஷயங்கள் நம்ம தியானம் பண்ணிருக்கோம் ஆல்ரெடி இதை. ஆனா இப்போ மறுபடியும் நான் படிக்கும்போது ஒரு சில விஷயம் இயேசுவை சொல்லிக் கொடுத்தாங்க, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கல்யாணம் நடக்குது, திராட்சை ரசம் குறைபடுது, தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினாரு, அந்த ஜாடியில் உள்ள தண்ணீரை வந்து ஃபில் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இதை வந்து கொண்டு போனவனுக்கு தான் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரிய தெரியும். ஆனா அது தண்ணீர் திராட்சை ரசம் மாறுறதா யாருக்கும் தெரியாது. அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, என்னப்பா இவ்வளவு நேரம் இந்த நல்ல ரசத்தை வச்சுட்டு இப்ப கொடுக்குறியா, எல்லாரும் சாப்பிட்டு திருப்பி அதுக்கப்புறமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா வசனம் போட்டிருக்கு, பதினோராம் வசனம். இவ்விதமாக இயேசு தன்னுடைய முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். சோ இந்த விஷயம் நடந்தது என்னன்னா, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். சோ இவர் யாரு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறார். இது வரைக்கும் மனுஷனால இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இது வரைக்கும் நடந்தது கிடையாது, ஃபர்ஸ்ட் முறை நடக்குது. சோ மனுஷனால நடக்குன்னா அவரு பரிசுத்த ஆவி அவருக்குள்ள இருக்காரு, அதை ரிவீல் பண்றாரு. மனுஷனுக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுக்க நான் வந்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளையா ஆக்க நான் வந்திருக்கிறேன். அவ்வளவுதான். அற்புதம் நடந்த உடனே சொல்றாரு, மனுஷனுக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்த தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்படின்னு. சோ தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக முதலாவது ஒரு அற்புதம் செய்றாரு. இதை செய்யும் போது சீசர்கள் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் அந்த வசனம் இருக்கு. ஆமா. சோ இதுல முதலாம் அற்புதம் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து திராட்சை ரசம் குறைப்பட்ட உடனே அந்த மூணாம் வசனத்தில் போட்டிருக்கு, இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அப்போ அதற்கு இயேசு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறார். சோ இவர் சொல்ற வேலை என்னன்னா, அவர் மரிக்கிறார். அவர் மரிச்சு உயிர்த்தெழும் போதுதான் இந்த நல்ல ரசங்கிற இயேசுவை பரிசுத்த ஆவிய நமக்கு கொடுக்க முடியும். அவர் வந்து திராட்சை ரசம் குறைவுன்னு சொன்ன உடனே அது இன்னும் அவர் அவர் சொல்ற மீனிங் என்ன, நான் வந்து புறஜாதியை இணைக்க போறேன், அது மட்டும் இல்ல முதல் மனுஷனை தேவனுடைய பிள்ளைங்கிற ஸ்தானத்துக்கு கொண்டு போறேன். முதல்ல ஸ்டார்ட் பண்ணது அதுக்காக தான். அதுல முதல் டெஸ்ட்ல ஆதாம் தோத்து போயிட்டான். திரும்ப இவனை அவன் நல்ல பிள்ளையா தேவனுடைய பிள்ளையா ஆக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். அது நிறைவேற போகுது. நிறைவேற போகுதுன்னா அதுக்கு அவர் தன்னை ஜீவனை கொடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அது முடியும். அதே போல அந்த தண்ணீர் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இதில் தியானம் பண்ணியிருக்கோம். அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீரா, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமைப்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கச்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. அந்த ஜாடியில தண்ணீரை நிரப்புகள் என்றார். அதாவது அவன் கை கழுவுறதுக்கு தன்னை சுத்திகரிக்கிறதுக்கு வச்சிருந்த தண்ணீரை தான் நல்ல திராட்சை ரசமா மாத்துறாரு. உன்னத்துக்கு ஆகாது அப்படின்னு வச்சிருக்க நம்மளதான் அவர் தேவனுடைய பிள்ளையா ஆகுறாரு. அதற்கு தன்னையே கொடுக்குறாரு, இந்த பரிசுத்த ஆவியை கொடுக்குறாரு. இந்த நல்ல ரசங்கிறத எதை குறிக்குது அப்படின்னா, இயேசு, இந்த வார்த்தை, இல்ல பரிசுத்த ஆவி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது ஜீவ தண்ணீர், இந்த புதிய ரசம், இதான் புது ரசம். பழைய ரசங்கிறது அது, இது புது ரசங்கிறது இதான். ஸோ இதற்காக ஆமா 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 ஆமா. சோ இந்த இந்த விஷயத்த நம்மளுக்கு ரிவீல் பண்றதுக்கு தான் இந்த அற்புதத்திலே அவர் தன்னை காமிக்கிறார், வந்ததோட நோக்கத்தை வெளிப்படுத்துறாரு. இதுல அவர் சொல்றாரு, அதற்கு இயேசு ஸ்திரீயே, நாலாவது வசனம், எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறார். சரியா? என் வேலை இன்னும் வரல அப்படிங்கிறார். சோ இந்த வேலைங்கிறது என்னன்னா விசுவாசம். ஒரு வரதை விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் ஃபர்ஸ்ட் இல்ல. இப்ப அந்த அற்புதத்தின் மூலமா தான் அந்த விசுவாசத்தை அவர் உண்டு பண்றாரு. ஆனா ஒரு டயத்துல புறஜாதிகள் ஆட்டோமேட்டிக்கா விசுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரம் அந்த நேரத்துல என்னோட வேலை வந்துடும், அந்த நேரத்துல நான் மரிச்சிருவேன். அப்போ மரிக்கும் போது நான் வந்து அவங்க கதியை கனி கொடுக்க முடியும், மரிக்கும் போதுதான் ஜீவன் வரும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ யோவான் பன்னிரெண்டு இருபது பாருங்க. இது வந்து முதலாவது அற்புதம். இப்போ என்ன சொல்றாருன்னா, என் வேலை இன்னும் வரல அப்படிங்கிறார். இதான் இப்பதான் ஸ்டார்ட் பண்றாரு. என் வேலை வரல, என் வேலை வரும்போதுதான் அவர் நம்மளுக்காக மரிக்க முடியும், அந்த ஜீவனை கொடுக்க முடியும், பரிசுத்த ஆவியை கொடுக்க முடியும், தேவனுடைய பிள்ளையை மாற்ற முடியும், தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியும், நம்மளை பரலோகத்தை கூட்டு போக முடியும், அந்த நித்திய ஜீவன் எப்படி சகலமும். யோவான் பன்னிரெண்டு இருபது சொல்றாரு பாருங்க. அப்பொழுது பண்டிகைகளை ஆராதனை செய்ய வந்தவர்கள் சில கிரேக்கர்கள் இருந்தார்கள். கிரேக்கர்கள் புறஜாதி. அவர்கள் கலிலேய நாட்டு பெத்சாயிதா ஊராகிய பிலிப்பினிடத்தில் வந்து, ஐயா இயேசுவை காண விரும்புகிறோம் அப்படின்னா தேட ஆரம்பிச்சிட்டான்.
ஆ, புரியுது.
புறஜாதி இயேசுவை தேட ஆரம்பிச்சிட்டான். நிறைய அற்புதம் பண்றாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசிக்கல, தேட ஆரம்பிக்கல. ஆனா புறஜாதி தேட ஆரம்பிச்சிட்டான். வந்து சொல்றான் பிலிப்பிட்ட போய், ஐயா நாங்க இயேசுவை பார்க்கணும். அப்புறம் பிலிப்பு அதை அந்திரேயாவுக்கு அறிவித்தான். பின்பு அந்திரேயாவும் பிலிப்பும் அதை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. இதுதான் முக்கியம். அங்க என்ன பண்றாரு, தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார்னு போட்டாரு முதலாம் அற்புதத்துல. அந்த மகிமை என்னன்னா இதுதான், புறஜாதிகள் என்னை விசுவாசிப்பார்கள். ஆஹ் என்ன புறஜாதிகள் விசுவாசிப்பாங்க, வெளிச்சம் உதித்தது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது இதுதான், இந்த இயேசுதான். சோ இதுல வந்து அப்பொழுது இயேசுவை நோக்கி மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேலை வந்தது அப்படிங்கிறார். என்ன வேலையா? அவர் சொல்றாரு, தன்னை சொல்றாரு, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகவிட்டால் தனித்திருக்கும், செத்ததை ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். சோ இவர் மரிச்சாதான் பலனை கொடுக்க முடியும். அதாவது நமக்குள்ள ஜீவனை உண்டாகும். பாவ மன்னிப்பு கிடைச்சாதான் ஜீவன் வரும். அதுக்குதான் அவர் வந்தார். தன்னோட பாவத்துக்கான விலையை கொடுத்து நம்மளுக்கு மறுபடியும் ஜீவனை உண்டாக்க, விசுவாசிக்கிறவர்களுக்கு ஜீவனை கொடுக்க, விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க ரொம்ப முக்கியம் தான். விசுவாசிக்கிறவர்களுக்கு தான். அதான் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். யார் அவரை விசுவாசிக்கிறாங்களோ அப்ப விசுவாசிக்கணும். அதுக்காக தன்னுடைய கிரியையினால முதலாம் அற்புதத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த அற்புதத்தின் மூலமா அவரோட சித்தத்தையும் அவர் காமிக்கிறார். அதாவது ஆமா, இந்த ஜனங்கள் அந்த ஜனங்களும் இல்ல, நான் விசுவாசிக்கிறவங்களுக்கு நான் நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கேன்.
இது இப்ப யாருக்கும் தெரியல.
நான் இவ்வளவு தூரம் நீங்க பார்த்து என்ன விசுவாசிக்கல, ஆனா அந்த ஜனங்கள் என்ன விசுவாசிப்பாங்க. இப்ப அவனை நான் தேவனுடைய பிள்ளையை ஆக்க போறேன். உன்னத்துக்கு உதவாத ஜனங்களை வச்சிருந்தேன். தேவன் அற்றவர்கள்னு பாக்குறோம். தேவன் அற்றவர்கள், தேவன் இல்லாதவர்கள், ஆஹ் அவங்க தீட்டு அப்படின்னு நம்மளை புறக்கணிக்கப்பட்ட நம்மளை, உன்னத்துக்கு ஆகாத நம்மளை இயேசப்பா வந்து நல்ல ரசமா மாத்துறாரு. இது வரைக்கும் அவங்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படல, ஆனா நமக்கு தான் முதல்ல கிடைச்சது. அதான் பெரிய கிஃப்ட். இது வரைக்கும் இல்லாத ஒண்ணு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதாவது அவர் வசனம் சொல்லுது, நம்ம எல்லாமல் முன்னதாகவே நியமித்திருந்தார்னு ஒரு வசனம் உண்டு. அது என்னன்னா பரிசுத்த ஆவி.